இப்ப autism அப்படின்ற ஒண்ண இது வரைக்கும் விளக்கி சொல்லல இந்த சிஸ்டம். ஆட்டோனா செல்ஃப். அந்த குழந்தைங்க தனி ஒரு உலகத்துல வாழும், அதான் autism. அந்த உலகத்துக்குள்ள அவங்க அப்பா அம்மா உள்ள போக முடியாது. உள்ள போனா பயங்கரமா இந்த autism என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா புரிதல் இருக்காது, அவ்வளவுதான். உடல் வளர்ச்சியோ எதுவுமே குறைவு இருக்காது, அழகா வளருவாங்க, அழகா பிரமாதமா. அப்ப இது எதனால வருதுன்னு அடுத்த கேள்வி வருது இல்ல. அப்படி பார்க்கும்போது தான் பாத்தீங்கன்னா autism பிள்ளைங்க 100ல 30 பிள்ளைங்க வைத்தியமே பண்ணாட்டாலும் 8 வயசுக்கு அப்புறம் நார்மல் ஆயிடும். அது காரணம் என்ன? அந்த குழந்தைங்க அறிவு இல்லையா, அறிவு கம்மியா இருக்கு அப்படின்னா அது எப்படி கம்மியா இருக்கு? அந்த பிள்ளைங்க படம் வரைகிறத பாத்தீங்கன்னா பெரிய ஆளே வரைய முடியாது. அப்ப அறிவு இருக்குல்ல, அப்ப என்ன தப்பு? மனசு நல்லா இருக்கனால லிவர் மெரிடியன் நார்மலா இருக்கும், டிப்ரெஸ் ஆக மாட்டாங்க. இப்போ 9வது மாசம் வரைக்கும் நீங்க வேலைக்கு போறீங்க, அப்ப எப்படிப்பா? அப்ப டிப்ரெஷன் வரத்தான் செய்யும். இந்த டிப்ரெஷன் யாருக்கெல்லாம் வந்துச்சோ 6வது மாசம் டு 9வது மாசம் எழுதி வச்சுக்கோங்க, அந்த குழந்தைங்க autistic child தான் வரும்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். GT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Rubina Spains.
Hello Behindwoods viewers, நான் உங்கள் கண்மணி. இன்னைக்கு நம்ம ஷோல நம்முடன் இணைந்திருப்பவர் DR.M.Muthu Kumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
autism அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ நிறைய சில்ட்ரன் அந்த மாதிரிக்கு வந்துருச்சு. நிறைய பீப்புளுக்கு தெரிய வருது, ஓகே autism னா இதுதான் போல அப்படின்னு. ஃபர்ஸ்ட்லாம் அப்படிலாம் என்னன்னே தெரியாம இருந்தது. ஸோ அது எப்படி வரும்?
இல்லைங்கப்பா, அது ஒரு நல்ல கேள்வி. அந்த கேள்வி எப்படின்னா, நான் வந்து மதுரை மெடிக்கல் காலேஜில் படித்தேன். 6.5 வருஷம் படிப்பு, நல்லா படிச்சேன். 5.5 வருஷம் படிப்பு, ஒரு வருஷம் மெடிக்கல் காலேஜில் நான் ஹவுஸ் சயின்ஸு. 6.5 வருஷம் படிப்பு, இப்பெல்லாம் 4.5 வருஷம். எங்கிட்ட 5.5 வருஷம். நான் 1972 பேட்ச். அப்ப நான் மொத்தமே பார்த்தது 3 பிள்ளைங்க தான். இந்த 6.5 வருட ஆண்டுகள்ல ஆர்டிஸ்டிக் சில்ட்ரன் 3 பேஷண்ட் தான் பார்த்துருக்கேன். அன்னைக்கு மதுரை கடல் அத்தனை பேஷண்ட் வருவான். மதுரை மெடிக்கல் காலேஜ் மாதிரி உலகத்திலே பார்க்க முடியாது நீங்க, அவ்வளவு கூட்டம் இருக்கும். ஏன்னா அப்ப autism ரொம்ப கம்மி. இது வரும் நம்ம ஹாஸ்டல்ல மைக்ல சொல்லுவாங்க, வார்டு நம்பர் 62, 5ஆம் நம்பர் பேஷண்ட் ராமானு பேரு, அவன் ஆர்டிஸ்ட் பார்க்கணும்னா பார்த்துக்கணும்னு வாங்கி உடனே நாங்கெல்லாம் போய் பார்ப்போம். இப்போ இன்னைக்கு முடிஞ்ச எத்தனை பேஷண்ட் எனக்கு வராங்க ஆர்டிஸ்டிக். அப்ப இது என்ன காரணம்னு ஒன்று இருக்குல்லப்பா. எல்லா சயின்ஸுமே சொல்றேன், autism ல என்ன நடக்குது? அந்த குழந்தைங்க அறிவு இல்லையா, அறிவு கம்மியா இருக்கு அப்படின்னா அது எப்படி கம்மியா இருக்கு? அந்த பிள்ளைங்க படம் வரைகிறத பார்த்தீங்கன்னா பெரிய ஆளே வரைய முடியாது. ஆர்டிஸ்டிக் சில்ட்ரன் சில பிள்ளைங்க படம் வரைஞ்சா கண்ணில் ஊற்றிக்கலாம் போல இருக்கும். சில பிள்ளைங்க பாட்டு முதல் மியூசிக் போட்டோன்னு சொல்லிருங்க, அப்ப அறிவு இருக்குல்ல. ஆனா அந்த பிள்ளைங்க ஆர்டிஸ்டிக் சில்ட்ரன் இதை பிடிச்சி இழுக்கும், அதை பிடிச்சி இழுக்கும், அங்க போய் ஓடும், இங்க போய் ஓடும், டம் டிம்மிங்கும், பார்க்காது பேசாது பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கும். அந்த கூட வாயிலேருந்து வாணி பார்த்துருக்கீங்கல்ல. அப்ப என்ன தப்பு அப்படின்றத எங்களால கிரகிக்கவே முடியல.
இன்னைக்கு வரைக்கும் எங்க அலோபதி அருமையான சயின்ஸ்ல எதிரி யாருன்னு தெரிஞ்சா தூக்கி போட்டு முடிச்சிருவோம். எதிரி தெரியல வச்சுங்க, நாங்க பேர் முடிப்போம். தெரியாதுல்ல நாங்க என்ன செய்யறது. இப்ப autism அப்படின்ற ஒன்ன இது வரைக்கும் விளக்கி சொல்லல இந்த சிஸ்டம். நிறைய தமிழ் புக்ஸ் படிச்சிருக்கேன், ஒரு ஸ்டோரிஸ். அதுல இவனோட ஸ்டோரியில ஒரு கருத்து சொல்றான்டா, நடுங்கிட்டு அதை பார்த்து நம்ம ஆளுங்களாம் எவ்வளவு அறிவாளியா இருந்திருக்காங்கன்னு அப்பதான் தெரியும் எனக்கு. autism அப்படின்னாலே ஆட்டோ, ஆட்டோன்னு என்னப்பா செல்ஃப், ஆட்டோமொபைலா தான் வந்துச்சு. மொபைல் செல்ஃப் தானா ஓடுறது, ஆட்டோனா செல்ஃப். அந்த குழந்தைங்க தனி ஒரு உலகத்துல வாழும், அதான் autism. அந்த உலகத்துக்குள்ள அவங்க அப்பா அம்மா உள்ள போக முடியாது. உள்ள போனா பயங்கரமா கடுப்பாயிருவாங்க. அவங்க எல்லாம் நீங்க விடுங்க, அவங்க வேலையை பார்த்து பேசாம இருப்பாங்க. ஏதாவது செய்ய சொன்னா they won't obey to the command. இதான் autism. சரி, இந்த autism என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாப்பா, புரிதல் இருக்காது, அவ்வளவுதான். நான் ஒரு விஷயம் சொல்றேன்ல, அது அவனுக்கு புரியாது. இப்போ நீங்க எனக்கு நீங்க இந்தியாவில் பேசுறீங்கன்னு சுத்தமாக புரியாது. அப்ப நீங்க என்கிட்ட போறது வந்து இங்கிலீஷ் பேசிட்டே இருந்தீங்கன்னா நீங்க சொல்றது எனக்கு எப்படி வேண்டியது வரும். அந்த புரிதலுக்கு பேர் தான் காக்னிட்டிவ் பவர், காக்னிஷன் சொல்றோம்ல. நீங்க இப்ப நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பேசுறீங்க, நான் பேசுறேன், நம்ம ரெண்டு பேரும் மண்டையாட்டுறோம் எப்படின்றோம்ல, என்ன அர்த்தம்? ஐயோ நீ பேசுறது எனக்கு புரியுது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த புரிதல் அந்த பிள்ளைக்கு இருக்காது. அப்ப நீங்க என்ன சொல்லி கொடுத்தாலும் அதுக்கு மண்டையிலே ஏறாது. வெர்பல் தெரியாது. அம்மா அப்படின்னு சொன்னா அது அம்மான்னு தெரிய சொல்ல தெரியாது. ஆனா she could capable of doing it. ஆனா சொல்லணுன்ற புரிதல் இருக்காது. அப்ப அவங்க அவங்களோட உலகத்துல எப்படி இருப்பாங்க? இந்த இடத்துல அவங்க 4 பேருக்கு வந்து கம்முன்னு பேசிட்டு இருக்க ஒருத்தன் எந்திரிச்சு ஓடுறான்னு வச்சுங்க, அவனுக்கு இது சோசியலி தப்புன்னு தெரியாது. இந்த குழந்தைகளுக்கு அதாண்ட உடல் வளர்ச்சியோ எதுவுமே குறைவு இருக்காது, அழகா வளருவாங்க, அழகா பிரமாதமா. அப்ப இது எதனால வருதுன்னு அடுத்த கேள்வி வருது இல்ல. அப்படி பார்க்கும்போது தான் பாத்தீங்கன்னா எங்க அக்குபஞ்சர்ல பெண்கள் இதுல இருக்காங்கல்ல, கர்ப்பம்ல படிச்சவ டாக்டருங்க, கலெக்டர், பெரிய பெரிய ஆபீசர் இருக்க லேடியா இருந்தா கூட கன்சீவ் ஆச்சுன்னா எக்கச்சக்கமா வாந்தி எடுக்கிறாங்கல்ல முதல் 3 மாசம்.
ஆமா, ஆமா,
மாங்காய் சாப்பிட்றாங்க, மண்ணு சாப்பிட்றாங்க, எவ்வளவு சாப்பிட்றாங்களே, அது என்னடா? இப்ப நீங்க வந்து டாக்டர் இது என்ன டாக்டர், ஏன் நான் இப்படி சாப்பிட்றேன், நீ ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுக்கு எங்க அக்குபஞ்சர் அலோபதியில தெரியாது, அது பேர் மானியத்துக்கு தான் சொல்லிடுவோம். அதுக்கு நாங்க என்ன சொல்லுவோம், வயிற்றுக்குள்ள ஒரு ஹார்மோன் சுரக்குது, அந்த ஹார்மோன் அப்ப மட்டும் தான் சுரக்குதா 3 மாசத்துக்கு? ஆமான்னு அப்பதான் நீங்க கேள்வி கேட்க முடியாது. இதுல யோசிச்சு பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பஞ்சபூதங்கள் தான் எங்களோட கான்செப்ட். இந்த பஞ்சபூதத்துல வந்து எர்த்து இருக்குல்ல, எர்த்துக்கானது முதல் 3 மாசம். எர்த்து தான் எப்பயுமே it nurtures, it grows, it develops. ஒரு விதைன்னு ஒண்ணு போடுறீங்க, ஆனா மரமா வருது, எது பண்ணுது? பூமி தான் பண்ணுது. அப்ப அந்த எர்த்து மெரிடியன் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகும்போது ஒரு கருன்னு ஒண்ணு அப்படியே பெருசாகி கை முளைக்குது, கால் முளைக்குது. இது 3 மாசம். அதனாலதான் பாருங்க அந்த 3 மாசத்துல அபார்ஷன் ரொம்ப ஈஸியா நடக்கும். அபார்ஷன் நடக்கிற அந்த 3 மாசத்துல ரொம்ப காமன் அது. ஏன்னா அது இன்னும் அது சரியா டெவலப் ஆகாம இருக்கும். அடுத்த 3 மாசம் வந்து ஹார்ட் மெரிடியன், மைண்டு. அந்த ஹார்ட் வந்து எப்படின்னா அது வந்து ஃபயர், ஃபயர் தீ. அது கம்ப்ளீட்டா எல்லாம் அந்த களிமண் பொம்மையை எடுத்து இதுல வைக்கிறோம்ல, நம்ம ஃபர்னஸ்ல வச்சா அது பொம்மையாகுது.
இதுல. ஆமா.
அது மாதிரி இந்த 3 மாசம் வளர்ந்ததை அடுத்த 3 மாசத்துல அந்த ஃபயர் வந்து ஒரு ஆளாக்கி அதுக்கு மேல பாருங்க இதே வராது, கர்ப்பங்களை விழுகாது.
ஓகே. ஆமா.
ஆனா கடைசி 3 மாசம் இருக்கு பாருங்க, அது வந்துப்பா கம்ப்ளீட்டா உட்டுக்கான் மரம். அதுல வந்துதான் நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் நீங்க 1 வயசுல 1வது நாள்ல இது பண்ணணும், 2வது நாள் இப்படி ஒரு ஸ்கெடியூல் இருக்கு, அது போடுற டைம். அது அந்த டைம் போடுற டைம்ல உங்களுக்கு ஏதாவது லேடிஸுக்கு ஒரு வருத்தமோ ஒரு டிப்ரெஷனோ, ஏன்னா டிப்ரெஷன் அஃபெக்ட்ஸ் லிவர் எங்க பாடம்.
ம். ம்.
அப்ப லிவர் மெரிடியன் கெட்டு போகும். கெட்டு போச்சுன்னா இந்த டைமிங் மாறிடும். அதனாலதான் autism பிள்ளைங்க 100ல 30 பிள்ளைங்க வைத்தியமே பண்ணாட்டாலும் 8 வயசுக்கு அப்புறம் நார்மல் ஆயிடும்.
ஓ.
நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஓகே.
இதை நான் டாக்டர் அப்ப எப்படி முடிச்சிருக்கேன், என்னடா 8 வயசு வைத்தியமே பண்ணல, நான் அலோபதி பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி இந்த பையன் நார்மல் ஆனா நார்மல் ஆயிடுவாங்க. அது காரணம் என்ன, நம்ம குரோத் எல்லாமே இப்ப ஜென்ஸுக்கு 8 வருஷம், லேடிஸுக்கு 7 வருஷம், அது ஒரு சைக்கிள்.
ஓ.
அதுக்கப்புறம் புது 8 வருஷம் அது வேற சைக்கிள் ஆரம்பிக்கும்.
ம்.
அப்ப இவருடைய அந்த டைமிங்ல வந்து அது வந்து கரெக்டா ஸ்கெடியூல் ஆகலைன்னா அதோட அது முடிஞ்சிருச்சு, அடுத்து நல்லா ஆகும்.
ம்.
இப்ப ரெண்டாவதுலயும் அப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த பாதிப்பு ஜாஸ்தி இருந்ததுன்னா ரெண்டாவதுக்கு அது வந்துருக்கும். அப்ப இது தெரிஞ்ச உடனே பார்த்தா இது இப்படி ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா பார்க்கும் போதாண்டா தெரியுது அந்த பிரெயின்ல அந்த காக்னிட்டிவ் பவர் போறதுக்கு காரணம் அந்த 3வது மாசம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்.
ஓ.
இதை நம்மால அறிவாளியை யோசிச்சு 5 மாசம் இருந்த உடனே ஒரு வளகா போட்டு பொம்பளை பிள்ளைகளை வீட்டுக்கு விட்டு போயிடலாம். நல்லா பாருங்க, வீட்டுல ராணி மாதிரி வச்சிருப்பாங்க நம்ம. அதாவது அப்பா அம்மாக்கார அப்பா என்ன செய்வான், நேரம் போவான். வரும்போது அந்த பொண்ணுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவான்.
ம்.
தம்பிங்க அன்னைங்க கூட சும்மா வர மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? வீட்டுல ஒருத்தி கர்ப்பமா இருந்தா எட்ட வாங்கிட்டு வருவாங்க, ராணி மாதிரி பார்த்துக்குவாங்க.
ஆமா. ம்.
அப்பெல்லாம் வந்து போன் கிடையாது வீட்டுக்காரர் கண்டுபிடிக்கிறதுக்கு.
<laughs>
லெட்டர் வந்தா தான், அது ஒரு லெட்டர் போட்டீங்கன்னா அடுத்து போய் சேர்றதுக்கு 10 நாள் ஆகும். அந்த காலத்துல உடனே எல்லாம் கிடைக்காது, 10 நாள் ஆகும்.
ஓ.
அப்ப இவ கம்ஃபர்டபுளா இருப்பான் இந்த வீட்டுல.
ம்.
அப்ப மனசு நல்லா இருக்கனால லிவர் மெரிடியன் நார்மலா இருக்கும், டிப்ரெஸ் ஆக மாட்டாங்க.
ம்.
இப்போ 9வது மாசம் வரைக்கும் நீங்க வேலைக்கு போறீங்க, அப்ப எப்படிப்பா அப்ப டிப்ரெஷன் வரத்தானே செய்யணும்.
ம்.
இந்த டிப்ரெஷன் யாருக்கெல்லாம் வந்துச்சோ 6வது மாசம் டு 9வது மாசம் எழுதி வச்சுக்கோங்க, அந்த குழந்தைங்க ஆட்டு சிகிச்சை தான் வரும். இல்லை மாற்றுக்கத்தே கிடையாது. என்கிட்ட வர பிள்ளைங்க எல்லா தாய்மார்கிட்டையும் நான் கேட்டா கிட்டத்தட்ட 100ல 99 பேர் 6வது மாசம் 9வது மாசம் ஏதாவது பிரச்சனையாம்மா? ஆமாங்க, வீட்டில் பிரச்சனை, பாவமா இருக்கு. இந்த வளகாப்பு போடுறது எவ்வளவு விஷயம் இருக்கு மேடம்? ஏன் கழுத்துல ஒரு வளையத்தை இதை போட வேண்டியதானே, செயின் எதுக்கு வளகா போடுறான் யோசிச்சுருக்கீங்களா? கழுத்துல செயின் போட வேண்டியதானே நல்லா அழகா, எதுக்கு கையில போய் வளகா அப்படின்னு சொல்லி அது ஒரு வளையல வேற போட்டுக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு போடுறாங்க?
ம். வளையல்.
எக்லாம்சியான்னு ஒரு கேஸ் இருக்குடா.
ம்.
அது கல்யாணம் குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அது டைம்ல உடம்பெல்லாம் ஊதும், ஊதுனா செத்து போயிடும் பிள்ளைங்க. இந்த உடம்பு ஊதுதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வளையல மாட்டி விட்டுறான் அந்த டைம்ல.
ம்.
இப்போ நீங்க குண்டானீங்கன்னா அது வளையல் டைட் ஆயிருங்களா?
ஓ.
உங்களுக்கு அளவுக்கு தானே வளையல் போடுவோம்.
ம்.
இப்போ கூட கூட ஆடிக்கிட்டு இருக்கோம். நீங்க இந்த எக்லாம்பியானா அந்த காலத்துல அதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு மெஷர்மெண்ட். அது டைட் ஆயிடுச்சுன்னா பிள்ளைக்கு டைட் ஆயிடுச்சு ஊசு, அது உடனே வைத்தியர் பார்த்து வைத்தியம் பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த எக்லாம்பியா வர விட மாட்டாங்க. எல்லாமே அறிவாளித்தனமா பண்ணியிருக்காங்களா சயின்டிஃபிக்கா, எல்லாமே சயின்டிஃபிக்கா பண்ணது.
ம்.
நம்ம வந்து மஞ்சள் பை கரண்ட் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடும் அப்படி இல்லை. அதனால தான் இந்த autism. இப்போ எங்களுக்கு autism காரணம் தெரியுது. அப்போ காரணம் தெரிஞ்சதுனால வைத்தியம் இருக்கு. Very simple. எனக்கு காரணம் தெரிஞ்சிருச்சுல. இந்த வைத்தியம் எப்படின்னாப்பா எந்த வீட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, மொத்த வைத்தியம் 150 நாள், ஒரு நாள் ரெண்டு நாள்ல 150 நாள்.
ம்.
இதுல நானும் அந்த தாய்மாரும் சேர்ந்து இதை செய்யணும். என்னால மட்டும் செய்ய முடியாது. ஊசி வச்சு குத்துறதுனால ஒரு குழந்தையை எம்ஏ படிக்க ஆக முடியாது என்னால.
ம். கரெக்ட்.
அந்த புரிதல் இல்லாத குழந்தைக்கு புரிதல் உண்டாக முடியும். அதுக்கு எனக்கு 90 நாள், டெய்லி அரை மணி நேரம். இந்த 90 நாள்ல அவனோட ஓட்ட ஆட்டங்கள் குறையும். ஆனா எதுவுமே பேசிட மாட்டான், உடனே அம்மா அப்பான்ற மாட்டான் அப்படிலாம் அந்த எதிர்பார்க்கவே கூடாது. அந்த மனசு மூளை வந்து காக்னிட்டிவ் பவர் கிடைச்சிடும்.
ஓ.
அடுத்த 60 நாள் இருக்குல்ல, அதுல அவங்க பாகு நான் டெய்லி அரை மணி நேரம் போட்டா கூட அவங்க வீட்டுல ஒரு டீச்சர் ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டு வந்து சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் அந்த பிள்ளைய பார்த்தோன்னே போய் உட்காரணும். அதுதான் சோசியலைசேஷன்.
ம்.
புரியுதாடா? இப்போ 8 வயசுல நம்ம வந்து 8 மாசத்துல அம்மா அப்பான்றான்.
ஓகே ஓகே. ம்.
எப்ப ஃப்ரீயா பேசுறான்? 2 வயசு தான் பேசுவான்.
ம்.
இப்ப பேசுறதுக்கு நமக்கு 1.25 வருஷம் ஆகுது. அது இந்த தாய்மார்களுக்கு மறந்துடும். எவ்வளவு உடனே பேசணுமாங்க. ஏன்னா பாவம்ல அவங்க அவங்க நம்மள அடுத்த பிள்ளை மாதிரி இல்லைன்ற வருத்தம் இருக்கும். இல்லை என்ன சார் பேசவே மாட்டேங்குதுமாங்க. அவங்களுடைய பிரச்சனை பேசுறது தான். இந்த புரிதல் இல்லை அவங்க, அதனால இதெல்லாம் புரியாது அவங்களுக்கு. அதெல்லாம் எவ்வளவு சொல்றோம், சொல்லிதான் செய்யறோம். 150 நாள் வைத்தியத்தோட you can put them in normal school. எழுதி வச்சுக்கோங்க.